தனக்கு மட்டும் ஏன் இத்தனை பெயர்கள் என்று தாயிடம் புகார் செய்தபோது அவளுக்கு 7 வயது. அது ஏன் அம்மா சுகந்தி என்றும் அப்பா மலரு என்றும் பள்ளித்தோழிகள் சுகி என்றும் அழைக்கிறார்கள்? எனக்கு ஏம்மா இவ்வளவு நீளமான பெயர் வச்சீங்க என்று சிணுங்கினாள். அதுவா கண்ணு, எனக்கு சுகந்திங்கிற பேரு பிடிச்சது, அப்பாவோ மலருன்னு தான் வைக்கணும்னு பிடிவாதம் பிடிச்சாரு. புன்னகையால் விரிந்த இதழ்களை மூடிக்கொண்டாள் மகள். நாங்க 2 பேரும் விட்டுக் கொடுக்கல. கடைசியில இதுக்கு என்ன சண்டைன்னு சுகந்த மலர்னு வச்சோம். அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? வாசனையுள்ள மலர். சமாதானம் மட்டுமல்ல, பெருமையும் ஏற்பட்டது சுகந்தாவிற்கு. தோட்டத்திலிருந்த மல்லிகையையும் ரோஜாவையும் விரும்பிச் சூடிக்கொண்டாள். மலர் என்ற தான் எப்படி மாலாவாகிப் போனோம் என்று சற்று பெரியவளானதும் புரிந்து கொண்டாள். சீனர்களுக்கு ர் என்கிற எழுத்து தகராறு. அவர்கள் மொழியில் அது கிடையாதாம். சிலர் அதற்கு பதில் லகரத்தை பயன்படுத்துவார்கள். ராகவன் என்ற அவளுடைய மாமாவின் பெயர் லகாவான் என்று மாறுபட்டுவிட்டது போல். சீன ஆசிரியைகளுக்கு அவள் மாலா. அடுத்த சில ஆண்டுகள் எவ்வித குழப்பமுமின்றி நகர்ந்தன. 12 வயதில் அடையாளக் கார்டு எடுக்க வேண்டும். நீ எடுத்த பிள்ளையா? என்னடா அப்பா அம்மா 2 பேர் சாயலும் இல்லையேன்னு பார்த்தேன் என்று ஆசிரியை கூற சுகந்தாவுக்கு எதுவும் புரியவில்லை. வீடு திரும்பியதும் எடுத்த பிள்ளைன்னா என்னம்மா என்று கேட்டாள். அப்போது அவளுக்குத் தெரியவில்லை தாயின் பதிலால் தன் வாழ்க்கையின் தடமே மாறிப்போகுமென்று. தாய் முதலில் பயந்தாள். பிறகு இதெல்லாம் மறைக்கக்கூடிய சமாச்சாரமா என்று உண்மையைச் சொன்னாள். மத்தவங்க குழந்தையை நம்ம குழந்தையா வளர்க்கறது ஏன் அப்படிச் செய்யணும்? பெத்தவங்களுக்கு ஏதோ அசௌகரியம் என்று வலிய வரவழைத்துக் கொண்ட அலட்சியத்துடன் கூறினாள். ஏழையா இருந்திருப்பாங்களா? இருக்கலாம். ஏனோ அவங்களால குழந்தைய வளர்க்க முடியல. தத்து எடுக்கிறவங்களுக்கு பிள்ளை பெற முடியாம ஏதோ கோளாறு. இதனால இப்போ 2 பக்கத்திலையும் நிம்மதி. நிம்மதிதானா? மகிழ்ச்சி கிடையாதா? அதற்கு மேல் எதுவும் கேட்காது முகம் வாட அப்பால் நகர்ந்தாள் பெண். அம்மா என்று உயிரையே வைத்திருந்தோமே, அந்த அம்மா மீனாம்பாள் தன்னை குப்பைத் தொட்டியிலிருந்து பொறுக்கியிருக்கிறாள். சாமான் போட்டு வரும் பிளாஸ்டிக் பையை கூட ஒருமுறை உபயோகப்படுத்திவிட்டு வேறு எதற்காவது பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று சுத்தப்படுத்தி வைப்பது போல இந்த குடும்பத்தில் தானும் ஒரு குப்பை, என்றைக்காவது எதற்காகவாவது பயன்படும் என்று சோறு போட்டு வைத்திருக்கிறார்கள். அவ்வளவுதான். அழுகை ஆத்திரமாக மாறியது. தனக்குச் சொந்தமில்லாதவளை எதற்காக அம்மா என்று அழைப்பது? அப்போதிலிருந்து சுகந்தாவின் குணமே மாறிப்போயிற்று. பள்ளிக்கூடத்தில் அவளைப் போன்ற சில பெண்கள் தோழிகளாக அவளை ஏற்றுக்கொண்டபோது வாழ்க்கை அவ்வளவு மோசமில்லை என்று தோன்றிப் போயிற்று.
நாம சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு தான் சாமி அம்மான்னு ஒருத்தரை படைச்சிருக்கிறாரு என்றாள் உமா. இத்தனைக்கும் அவளைச் சுமந்து பெற்ற தாய் இரவு நேரங்களில் மகள் தனியாகச் சற்றே பெரிய பையன்களுடன் ஊர் சுற்றுவதை கண்டித்ததால் எழுந்த கோபம் வெறுப்பாக மாறியிருந்தது. சரியா சொன்னே உமா என்று பாராட்டினாள் கமலி. எங்கம்மாவை அவங்க வீட்டில் அதிகம் படிக்க வைக்கல, அதனால என்னை எப்பவும் படி படின்னு பிராணனை வாங்கறாங்க என்று பொறுமினாள். போன பரீட்சையில நல்லா செய்யலேன்னு ரூமில போட்டு பூட்டிட்டாங்க 3 நாள். அம்மாவாம் அம்மா. தன்னையும் அறியாது அவர்களுடன் தன்னை ஒப்பிட்டுக் கொண்டாள் சுகந்தா. இப்படியெல்லாம் செய்து தன்னை துன்புறுத்தவில்லை அம்மா என்றுதான் நம்பிய மீனாம்பாள். இருந்தாலும் இனிமே என்னை அம்மான்னு கூப்பிடவே மாட்டியா என்ற ஏக்கம் பெருக அவள் முகத்தில் ஆழ்ந்த வருத்தம் குடிகொண்டிருப்பதைப் பார்த்து ஒரு குரூர திருப்தி எழுந்தது சுகந்தாவுக்கு. வளர்ப்புத்தாயை இன்னும் எப்படியெல்லாம் நோகடிக்கலாம் என்பது போல் நடந்து கொண்டாள் தன்னையும் அறியாது. உமாவின் பிறந்த நாள் விழா என்று போனவள் அங்கு முன்பின் தெரியாத ஒருவனுடன் நேரத்தைக் கழித்துவிட்டு வீடு திரும்பும்போது நள்ளிரவு. அவன் அவளை விட மூத்தவனாக இருந்தபோதும் அவளை மதித்துப் பேசியதில் நேரம் போனதே தெரியவில்லை. அவளுடைய அறிவையும் அழகையும் எப்படிப் புகழ்ந்தான். வழக்கத்துக்கு விரோதமாக முன்ஹாலில் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அமைதியான முகத்துடன் மீனாம்பாள் உட்கார்ந்திருந்தாள். அவளை கவனியாதது போல உள்ளே செல்ல முற்பட்டாள் சுகந்தா. இப்படி வந்து உட்காரு, உங்கிட்ட ஒன்னு சொல்லணும். வழக்கத்துக்கு விரோதமாக அவள் குரலில் இருந்த கண்டிப்பு சுகந்தாவை பணிய வைத்தது. நான் நல்லவிதமா வளர்த்தா உன் பிறப்பை மாத்திடலாம்னு நினைச்சேன், அது தப்புன்னு இப்போ தோணுது. சுகந்தா விழித்தாள். என்ன சொல்ல வருகிறாள்? உனக்கு இப்போ ரெண்டுங்கெட்டான் வயசு, நீ குழந்தையும் இல்லே, வளர்ந்த பெரியவளும் இல்லே, உனக்கு இன்னும் உலகம் புரியல, அதான் உன்னை பெத்தவ செஞ்ச தப்பையே நீயும் பண்றே. சுகந்தா நிமிர்ந்து உட்கார்ந்தாள். தான் கேட்க நினைத்ததை தானே சொல்கிறாள். அவளுக்கும் அப்போ 15 வயசுதான். கூட படிக்கிற பையனோட கண்ட கண்ட படங்களை ஒன்னா பார்த்துட்டு சுதந்திரம்னு நினைச்சு மனம் போனபடி நடந்துகிட்டா. அவ வயசுலே நீ படிப்பு பாதியில நின்னு போச்சு. பழைய சம்பவத்தில் மனம் நிலைக்க சற்றே நிறுத்தினாள். மைனர் பொண்ணை கற்பழிச்ச குத்தத்துக்காக அந்த பையனை போலீஸ் பிடிச்சுக்கிட்டு போச்சு. பிறக்கு முன்பே தாய் தந்தை இருவர் வாழ்க்கையையும் நாசமாக்கி இருக்கிறேன். சுகந்தா மெல்ல விசும்பினாள். அந்த அம்மா செஞ்ச தப்ப நீயும் செய்யக்கூடாது சுகந்தி. அப்புறம் உனக்கு பிறக்கப் போற குழந்தையும் நிம்மதி இல்லாம திண்டாடும். சுகந்தாவின் மனதில் பல கேள்விகள் எழுந்தன.
அப்புறம் அந்த பெண்ணுக்கு என்ன ஆயிற்று? சீர்திருத்த பள்ளியிலிருந்து வெளியேறியதும் பையனுடைய வாழ்க்கை சீரடைந்ததா? அதெல்லாம் தெரிந்து இப்போது என்ன ஆகப் போகிறது? யார் எப்படி போனால் எனக்கென்ன என்று அவற்றை ஒதுக்கித் தள்ளியபோது தானும் அப்படி ஒரு கண்டத்திலிருந்து தப்பித்தோமே என்ற நிம்மதி பிறந்தது. ஓடி வந்து அம்மா என்று விம்மியபடி மீனாம்பாளை இறுக அணைத்துக் கொண்டாள் சுகந்தா.